அப்போஸ்தலர் இருபத்தாறு. உன் சுயஜனத்தாரிடத்தினின்றும் அந்நிய ஜனத்தாரிடத்தினின்றும் உன்னை விடுதலையாக்கி, அவர்கள் என்னைப் பற்றும் விசுவாசத்தினாலே பாவமன்னிப்பையும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களுக்குரிய சுதந்தரத்தையும் பெற்றுக்கொள்ளும்படியாக, அவர்கள் இருளைவிட்டு ஒளியினிடத்திற்கும் சாத்தானுடைய அதிகாரத்தைவிட்டு தேவனிடத்திற்கும் திரும்பும்படிக்கு நீ அவர்களுடைய கண்களைத் திறக்கும்பொருட்டு இப்பொழுது உன்னை அவர்களிடத்திற்கு அனுப்புகிறேன் என்றார். ஆகையால் அகிரிப்பா ராஜாவே, நான் அந்தப் பரமதரிசனத்துக்குக் கீழ்ப்படியாதவனாயிருக்கவில்லை. முன்பு தமஸ்குவிலும் எருசலேமிலும் யூதேயா தேசமெங்குமுள்ளவர்களிடத்திலும் பின்பு புறஜாதியாரிடத்திலும் நான் போய் அவர்களை அவர்கள் தேவனிடத்திற்கு மனந்திரும்பிக் குணப்படவும் மனந்திரும்புதலுக்கேற்ற கிரியைகளைச் செய்யவும் வேண்டுமென்று அறிவித்தி அறிவித்தேன். இதினிமித்தமே யூதர்கள் தேவாலயத்திலே என்னைப் பிடித்துக் கொலைசெய்யும் பிரயத்தனம்பண்ணினார்கள். ஆனாலும் தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்நாள்வரைக்கும் சிறியோருக்கும் பெரியோருக்கும் சாட்சி கூறி வருகிறேன். தீர்க்கதரிசிகளும் மோசேயும் முன்னமே சொல்லியிருந்தபடியே கிறிஸ்து பாடுபடவேண்டியதென்றும் மரித்தோர் உயிர்த்தெழுதலில் அவர் முதல்வரா முதல்வராகிச் சுயஜனங்களுக்கும் அந்நிய ஜனங்களுக்கும் ஒளியை வெளிப்படுத்துகிறவரென்றும் சொல்லுகிறேனேயன்றி வேறொன்றையும் நான் சொல்லுகிறதில்லை என்றான். இவ்விதமாய் அவன் தனக்காக உத்தரவு சொல்லுகையில் பெஸ்து உரத்த சத்தமாய், பவுலே, நீ பிதற்றுகிறாய், அதிக கல்வி உனக்குப் பை பைத்தியமுண்டாயிருக்கிறது என்றான். அதற்கு அவன், கனம்பொருந்திய பெஸ்துவே, நான் பைத்தியக்காரன் அல்ல, சத்தியமும் சொஸ்த புத்தியுமுள்ள வார்த்தைகளைப் பேசுகிறேன். இந்தச் சங்கதிகளை ராஜா அறிந்திருக்கிறார். ஆகையால் தைரியமாய் அவருக்கு முன்பாகப் பேசுகிறேன். இவைகளில் ஒன்றும் அவருக்கு மறைவானதில்லையென்று எண்ணுகிறேன். இது ஒரு மூலையிலே நடந்த காரியமல்ல. அகிரிப்பா ராஜாவே, தீர்க்கதரிசிகளை விசுவாசிக்கிறீரா விசுவாசிக்கிறீர்கள் என்ற என்று அறிவேன் என்றான். அப்பொழுது அகிரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவனாகிறதற்குக் கொஞ்சங்குறைய நீர் என்னைச் சம்மதிக்கப்பண்ணுகிறாய் என்றான். அதற்குப் பவுல், நீ நீர் மாத்திரமல்ல, இன்று என் வசனத்தைக் கேட்கிற யாவரும் கொஞ்சங்குறைய மாத்திரம் அல்ல, இந்தக் கட்டுகள் தவிர முழுவதும் என்னைப்போல் ஆகும்படி தேவனை வேண்டிக்கொள்ளுகிறேன் என்றான். இவைகளை அவன் சொன்னபோது ராஜாவும் தேசாதிபதியும் பெர்னிக்கேயாளும் அவர்களுடனேகூட உட்கார்ந்திருக்கிறவர்களும் எழுந்து தனியே போய், இந்த மனுஷன் மரணத்துக்காவது கட்டுகளுக்காவது பாத்திரமானதொன்றையும் செய்யவில்லையென்று தங்களுக்குள்ளே பேசிக்கொண்டார்கள். அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி, இந்த மனுஷன் ராயனுக்கு அபயமிடாதிருந்தானானால் இவனை விடுதலைபண்ணலாகும் என்றான். ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான் நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தரை சந்தித்து பாதுகாத்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் நீதியின் வலக்கரத்தால் ஒவ்வொருவரையும் தாங்கி வழி நடத்துகிற கர்த்தர், குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையால் நிறைவாக்குகிறவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் எங்களை சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தாவே நீர் பலப்படுத்தும். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே நீர் எங்களை ஜெயம் எடுக்கிற பிள்ளைகளாய் வழி நடத்தும் ஆண்டவரே. உமக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொன்னவரே அப்பா, அநேக தடுமாற்றங்கள் ஆண்டவரே, வீண் பயங்கள், மன கலக்கங்கள், மன அழுத்தங்கள், பாரங்கள் யாவும் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் விடுதலையாக்கும் ஆண்டவரே. மனசோர்வோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் விடுதலையாக்கும் ஆண்டவரே. பொல்லாத கொடிய நோய்களுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். முன்னோருடைய சாபக்கட்டுகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். குடும்பத்திலே சமாதானத்தை கெடுக்கிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் சாட்சியுள்ள பிள்ளைகளாய் ந-, வழி நடத்தும் ஆண்டவரே. குறைவுகள் எல்லாம் மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே நிறைவாய் வழி நடத்தப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக காரியங்களை குறித்து கவலைப்படுகிற ஒவ்வொருவருக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த காரியங்கள் எல்லாவற்றையும் மாறுதலாய் முடிய பண்ணும் ஆண்டவரே. அப்பா, நீர் ஆச்சரியமாய் வழி நடத்துகிற கர்த்தர் ஆண்டவரே. நீர் ஒருவரும் வெறுமையாய் போவது உம்முடைய சித்தமல்ல கர்த்தாவே. உம்மை அறிகிற அறிவிலே வளர கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். எங்களுக்குள் காணப்படுகிற அநேக பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் பலப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாய் எங்களை சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வழி நடத்தும் ஆண்டவரே. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகும் என்று சொன்னீரே கர்த்தாவே. எங்களுக்கு அநேக போராட்டங்கள், இந்த போராட்டங்களிலிருந்து ஜெயம் எடுக்க கர்த்தாவே நீர் இரக்கம் பாராட்டும். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்ன வார்த்தையின்படியாக கர்த்தாவே நீர் எங்களை வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும், அற்புதத்தை காணும்படி செய்யும், அதிசயமாய் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமேன்.